பிஒய் சேனாஸ் பிளாக் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, nannari syrup எப்படி செய்கிறதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுதாங்க nannari வேறு. இது வந்து நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிராம் அளவுக்கு இருக்கும். இதை வச்சு நான் நிறைய வந்துட்டு ரெசிபி என்னென்னலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நாலஞ்சு டைமாச்சும் நல்லா வாஷ் பண்ணணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற வைக்கணும். ஒரு நைட் ஃபுல்லாக அதை ஊற வைக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இருபது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணும். அவ்வளோதான், நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. நைட் ஃபுல்லாக இதை வந்துட்டு ஊற வைக்கணும். நேற்றுக்கு நைட்டுக்கே நான் வந்துட்டு ஆல்ரெடி ஊற வச்சாச்சு. அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ வந்து அந்த nannari syrup வந்துட்டு நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த nannari நேற்று நைட்டு ஊற வச்ச இல்லைங்களா, அதோட கலர் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த தண்ணி பத்தாது. முக்கால் லிட்டர் தண்ணி நான் ஊற வைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை லிட்டர் வந்து நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஊற்ற வச்சுட்டு நம்ம ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிவிட்டு இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா பாதி அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ண முடியும். இப்போ இந்த நம்ம nannari ஊற வச்ச தண்ணியை கொதிக்க வைக்கும்போது நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இல்லைன்னா இது உள்ளே இருக்க அந்த வாசனை எல்லாமே போயிடும். அதனால் தட்டு போட்டு மூடி வச்சிருவோம். கொஞ்சம் லைட்டாக நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம லைட்டாக மட்டும் ஓப்பனில் வச்சுப்போம். nannari வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாதி அளவுக்கு சுண்டிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு nannari. இப்போ இதை வந்து ஒரு நல்ல காட்டன் துணி போட்டு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். போதும், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லாத்தையும் நான் சிரப் செய்கிற மாதிரி இல்லை. இதில் நான் பாதி கொஞ்சம் பிரித்து எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் மட்டும் தான் நான் சிரப் பண்ண போகிறேன். மீதி தண்ணியை வந்து நான் எடுத்து வச்சுருவேன், இந்த nannari தண்ணியை. ஏன்னா இது வந்து வேறு வேறு பயன்பாட்டுக்கு நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது சம்மந்தமான வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ முதல்ல இது சிரப் செய்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணலாம், சரிங்களா? இது கொஞ்சம் வந்து நான் பிரித்து நான் தண்ணியை எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அளவுக்கு மட்டும் போதும் சிரப் செய்கிறதுக்கு. எனக்கு இந்த அளவுக்கு போதும். பாதி அளவுக்கு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லோரும் வந்து சுகர் கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா nannari சர்பத் வந்து கிடைக்குது. அதில் வந்து நிறைய ஃபுட் கலர்ஸு, அதுக்கப்புறம் நிறைய சுகர்லாம் போட்டு தருவாங்க. ஆனால் நான் வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், பெரியவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னும் போது இதில் வந்து ஒன்று நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ நான் வந்து சேர்க்க போகிறது வெல்லம் தான். ஏன்னா வெள்ளை வெல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வெல்லம் சேர்த்து கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு வெல்லத்தை சேர்த்து இந்த சிரப் செய்யலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெல்லம் வந்துட்டு தேவையான அளவுக்கு நான் வெல்லம், உங்களோட விருப்பம் தான், வெல்லம் எவ்வளோ சேர்த்துக்கிறீங்களோ அது உங்களோட விருப்பம். இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு நான் வெல்லம் போட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டு கரையிற அளவுக்கு நான் இப்போ வந்து கொதிக்க வைக்க போகிறேன். அப்போ தான் வந்துட்டு இதில் இருக்க அழுக்கெல்லாம் நம்ம நீக்க முடியும்.
நம்ம ஃபில்டர் பண்ணி அந்த அழுக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த nannari தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நம்ம ஆட் பண்ணி சிரப் செய்யலாம். முதல்ல இந்த தண்ணியில் வந்துட்டு நல்லா இந்த வெல்லம் வந்து கரையணும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் வந்துட்டு நல்லா தண்ணியில் வந்துட்டு கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணி நம்ம அந்த nannari தண்ணியில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு லைட்டாக அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நமக்கு கொதிச்சா போதும். மற்றபடி ஃபுல்லெல்லாம் நமக்கு வந்துட்டு நல்லா கொதிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. இதிலே ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கிறேன் இந்த வடிகட்டிலே. இந்த கரைச்சி வச்ச வெல்லத்தை வந்துட்டு இந்த nannari தண்ணியில் வந்து ஊற்றியாச்சு. இப்போ இந்த சிரப்பு செய்கிறதுக்கான ப்ராசஸ் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து கலக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு ஒரு கம்பி பாகுபதம் வரும் இல்லைங்களா, அதே மாதிரி தான். அதே ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம இதை காய்ச்சி எடுத்தாலே நமக்கு nannari syrup வந்து ரெடி ஆகிடும். இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரியான ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து பாகு கன்சிஸ்டன்சிலேயே இருக்கணுன்றதுக்காக ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்துட்டு இது அந்த பாகு கன்சிஸ்டன்சிலேயே இருக்கும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கண்ணாடி ஜாரில் இல்லைன்னா ஒரு ஏர் கண்டெய்ன் ஒரு ஜாரில் வந்து நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஊற்றி வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவுமே நம்ம ஆட் பண்ணாமல் நேச்சுரலாகவே நம்ம செ செஞ்சு வச்சு அதை நம்ம வந்து ஒரு ஒன் மந்த் இல்லைனா ஒரு டூ மந்த்ஸ்க்குள்ளே வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கலர்ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எந்த ஒரு கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக நம்மளே வீட்டில் செய்கிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். இப்போ இந்த சிரப் பண்ணியாச்சு. இந்த சிரப்பில் இருந்து நிறைய நம்ம சர்பத்லாம் நம்ம ரெடி பண்ணலாம். நம்ம அதை வந்துட்டு நிறைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஏன்னா ஒரே வீடியோஸில் எல்லாத்தையும் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கும் போர் அடிச்சிடும்ல, அதுக்காக தான். பார்த்தீங்களா nannari syrup எப்படி இருக்குது வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்துட்டு நான் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்துட்டு போட்டு நல்லா டைட் பண்ணி நம்ம ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ வரப்போகிறது வேறு கோடை காலமாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி சர்பத் மாதிரி நீங்கள் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நம்ம இதை கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த வெயிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த nannari வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். அதனால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக எங்கள் சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயிட் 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 nannari பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய முழுமையான வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கணுமா? நன்னாரியோட பயன்கள் என்ன, அந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்ற எல்லா விஷயம் பற்றியும் நான் அந்த வீடியோவில் கீழே லிங்க் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதையும் பாருங்கள். Thank you.